வணக்கங்க. குற்றாலம் மூணு நாள் டூர் போயிருந்தாங்க. ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். சிறப்பாக எல்லா அருவியிலும் குளித்தோம். மெயினாக பார்த்தீங்கன்னா குண்டாறு அருவியில் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரப்போ எடுத்ததுங்க இது. பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் வீடியோ. மலை ஏறுறப்ப குளிச்சதெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இறங்குறப்ப அப்படியே பயம் இருந்துச்சுங்க, எப்படி நம்ம முழுசாக போய் இறங்கிருவோமா என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அவர் டிரைவர் பத்திரமா இறக்கி விட்டார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பா கல்ல பாதைன்னு சொல்ல முடியாது, வெறும் கல் முள் கரடு தான். இதிலே ஜீப் ஓட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா குற்றாலத்துலேருந்து பதினாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க குண்டாறு அணை. அணை வந்து கீழே தான் இருக்குது, அருவி வந்து மலையில் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஜீப்புக்கு மேலே இங்கே ஓட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா பாதை இப்படி தான் இருக்கும், எல்லாம் கல் பாறையாக தான் இருக்கும். ஒரு ஜீப்பு எதிர்த்தாப்புல வந்துட்டாக்க இன்னொரு ஜீப் இறங்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இறக்குவாங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கேன் பாருங்கள், அதை பாருங்கள் எவ்வளோ மெதுவாக போகுது. சைடு விட்டு ஓரம் ஒதுங்கி நின்று போகிறது ரொம்ப சிரமம். கொஞ்சம் ஏமாந்தாலும் க ஜீப்பு கமுந்துடும். நம்மளுக்கு பயமாக இருக்குது உட்காந்துருக்கிறதுக்கு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா தெளிவாக தைரியமாக ஓட்டுறாங்க. கிட்டத்தட்ட டபுள் கீர் இதில் இருக்குங்க. ஃபோர் வீலர் மூவர் ஜீப்பில் ரெண்டு கீர் வச்சுருக்கிறாங்க. நாலு சக்கரமும், அதாவது நாலு சக்கரமும் மூவிங்லேயே இருக்கும். ஏழு பேர் ஒரு ஜீப்பில் ஏறிக்கிட்டோம். கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் போனோம். மூணு ஜீப் ஏறிக்கிட்டோம். ஏழு பேர் ஒரு ஜீப்புக்கு. ஜீப்புக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. மூணு ஜீப்பு சேர்ந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா பேசி அப்புறம் நாலாயிரரூவா கொடுத்தாங்க மொத்தமாகவே. அருமையாக குளித்தோம். குளித்து திரும்பி வர பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா மேலே அந்த அருவியில் வர தண்ணி தான் இது. வழி வழியில் அப்படியே போயிட்டுருக்குது. ரெண்டு மூணு இடத்துல இது மாதிரி தண்ணி வருது. அது இல்லாமல் ஃபுல்லாக மழை சாரல். எப்போவுமே நாங்கள் வெயிலில் தான் போவோம், ஆடி மாதம் தான் போவோம். இந்த டைம் என்ன பண்ணோம், சீசன் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனி மாதமே போகணும்னு சொல்லிட்டு ஆனி மாதம் போயிட்டோம். சீசன் வந்து பார்த்திங்கன்னா சாரலே தான் குளித்தோம் அட்டகாசமாக எல்லா ஃபால்ஸ்லேயுமே. இந்த குண்டாறு அருவிலையும் பார்த்திங்கன்னா போகிறப்ப மழை தான், சாரல் தான். அந்த சாரல் மழையோடு சேர்ந்துங்க அந்த அருவி தண்ணி கீழே ஊற்றுறதுனால போகிற வழி எல்லாமே தண்ணி தாங்க. ஃபுல்லாக தண்ணி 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 சேறு சகதி தான். அட்டகாசமாக குளிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது குரங்கு அருவின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இந்த அருவி முடிய நம்ம வந்து நடந்து போகலாமாம்மா, அதுக்கு மேலே போகிறதுக்கு அலௌடு கிடையாது. இப்போ நடக்கிறாங்க, மக்கள்லாம் குளிக்கிறாங்க. இது வரல வந்து நடந்து மேலே போகலாமா, அதுக்கு மேலே வந்து போகிறதுக்கு அலௌடு இல்லையாம்மா. இது ஃபுல்லாக மலைவாழ் மக்கள் வாழ்கிற பகுதி, அவங்களுக்கு வந்து இதை ஒதுக்கி இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் இல்லாமல் டீத்தூள் இலை, அதாவது தேயிலை, காப்பி எல்லாமே விளைவிக்கிறாங்க. இதை தான் விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க. அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம அலௌடு கிடையாது. ஜீப்புலேயும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பில் ஃபுல்லாக மலைக்கு இங்கே கீழேருந்து மேலே ஏறிக்கலாம். அதுக்கு மேலேயுமே குண்டாறு அருவிக்கு மேலேயுமே இன்னொரு அருவி இருக்குன்னாங்க. அது ரெண்டு மூணு கிலோமீட்டர் மேலே போகணும் நாங்கள். இதுக்கே நம்மளுக்கு அள்ளு விட்டுருச்சு, அதுக்கு எங்கே போகிறதுன்ட்டு போகலிங்க. இது பார்த்திங்கன்னா பயங்கரமாக டெரரான இடமாவே இருக்குது. ரோடெல்லாம் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக தண்ணி தான். மேலே கீழே ஏறி தான் இறங்குது.
மேலே மட்டும் ஒரு ரூம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா மூவாயிரம் வாடகை. வர வழியில் பார்த்தீங்கன்னா மரத்தில் வெட்டுறாங்க. மலைக்கு நல்லா மரம் சைடில் இருக்கிற மரம்லாம் நிறையா முளைக்குது இல்லையா, அதெல்லாம் வெட்டி வெட்டி ரெடி பண்ணுறாங்க வண்டி போகிறதுக்காக. மாமரம் இன்னும் ரெண்டு மூணு மரம்லாம் சொன்னாப்புல பாருங்க, நல்லா வெட்டி வெட்டி வெளியிலே போட்டுக்கிறாங்க. அதை எடுத்தால் மட்டும் தான் வண்டியை ட- ரெண்டு ஜீப்பும் சைடு வாங்கிட்டு போக முடியல, போக முடியாது. எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வெட்டி வெட்டி போட்டுக்கிறாங்க. மரம் வர வர வெட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா தனியார் தான் இந்த அருவி நடத்துகிறாங்க. இந்த ஜீப்பு நாற்பது நாற்பத்தஞ்சு ஜீப்பு ஓடுதுன்னு சொல்லிங்களா, இதெல்லாமே வந்து அவர் கண்ட்ரோலில் தான் ஓட மாட்டேங்குது. வாடகை வசூல் பண்ணி அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க மாதிரி தெரியுது, சரியாக தெரியல. டிரைவருங்களெல்லாம் சம்பளம் மாட்டேங்குது. பாருங்கள், வண்டி தடுமாறி, அது நம்ம வண்டி தாங்க. மொத்தம் மூணு ஜீப் இல்லையா, ஒரு ஜீப் முன்னாடி போயிடுச்சு. நாங்கள் ரெண்டாவதாக போயிட்டுருக்குறோம், மூணாவது ஒரு ஜீப் வந்துருக்குது. இந்த இடம் கொஞ்சம் சிரமமான இடங்க. பார்த்தீங்கன்னா நிறுத்தி தான் வண்டி ஏற்றணும், ரொம்ப சிரமம். கொஞ்சம் எசகு கொஞ்சம் லைட்டாக பேசினாலும் டிரைவர் கவனம் செதறினாலுமே வண்டி கவுந்துடும். அந்த அளவுக்கு தான் ரொம்ப திகிலான ஏரியா, திகிலான பயணம்னே சொல்லலாம். நம்ம ஆளுங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. மேலே நல்லா திருப்தியாக குளிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பார்ப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ சேறு பாருங்கள், பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. மற்ற அருவியில் போனோம்னா இந்த அளவுக்குலாம் இருக்காது. இது பார்த்தா கேரளா பார்டர் பக்கத்துலேயே இருக்குது. குண்டாறு அணை வந்து கீழே இருக்குது, ஃபால்ஸு மேலே மேலே குளிச்சுட்டு தான் கீழே வரலாம். மேலே ஒரே ரூம் மட்டும் ரூம் மட்டும் இருக்குது, அதை சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா பொருள் மளிகை சாமான் இங்கே எல்லாமே இங்கேருந்து கொண்டுட்டு தான் போகணும். அது வேஸ்ட்டு. போகிறப்ப எல்லாமே சாமான் கீழே கொட்டிடும். அது ஒரு நாள் வாடகை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயாம். அருவிக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த ரூமை. மூவாயிரம் ஒரு நாள் வாடகை. இங்கே பார்த்தீங்கன்னா மிருகங்கள்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடர்த்தியான காடு இல்லையா, கண்டிப்பாக இருக்கும். எப்படி தான் நைட்டு அங்கெல்லாம் தங்குறாங்களே தெரியல. நம்மளுக்கு கேட்குறக்கே திகிலாக, பகலில் போகிறக்கே திகிலாக இருக்குது. அவங்க நைட்டில் எப்படி தங்குறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் வித்தியாசமான அனுபவங்க. குற்றாலம் போனதில் வித்தியாசமான அனுபவம். இந்த கேட்டோட எண்டுங்க. நான் பார்த்தீங்கன்னா நைட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பனில் தான் இருக்கும். இந்த சீசனில் மட்டும் ஒரு அஞ்சாறு மாதம், மூணு நாலு மாதம் ஓப்பனில் இருக்கும் கேட்டு. அதுக்கப்புறம் அவங்க சாத்திடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிரமப்பட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். அட்டகாசமாக குளியல். ரூமுக்கு போனால் சூடாக மட்டன் சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குது. போய் சாப்பிட வேண்டியதான். பாருங்கள் வண்டி பாருங்கள் இப்படி பட்டாசாக வருது. மேலே அந்த மலை தெரியுது பாருங்கள். அந்த மலைக்கு தான் நம்ம போய் குளிச்சுட்டு கீழே இறங்கிட்டு வர்றோம். நீங்களும் இது மாதிரி குற்றாலம் போனீங்கன்னாக்கா குண்டாறு அணைக்கு போய் பாருங்கள். கண்டிப்பாக போய் பார்க்கலாம். பெண்கள் குழந்தைகள் போகிறது கொஞ்சம் சிரமம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வண்டி குலுங்கல் குலுங்கல் அவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க. அதனால் ஜென்ஸ் எல்லாம் போகலாம், கண்டிப்பாக போகலாங்க. போய் நீட்டாக அருமையாக மூலிகை தண்ணியில் குளிச்சுட்டு குளியல் போட்டு உற்சாகமாக வரலாம். உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும், ஃப்ரெஷ் ஆயிரும். நாம் இங்கே ஊரில் தான் வேலை வெட்டி குடும்பம்ன்ட்டு ரொம்ப சிக்கலில் இருக்கிறோம். இங்கே போனீங்கன்னா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உற்சாகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் வீடியோவில் இருக்குதுங்க. பழைய குற்றாலத்தை குளிச்சது, சிற்றருவியில் குளிச்சது குளிச்சது எல்லா வீடியோ இருக்குது. வரிசையாக போடுறோம் பாருங்கள். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.